எந்த ஒரு தொழிலாகட்டும் இல்லை விவசாயமாகட்டும் கொஞ்சம் கடினமான வேலையை கூட புத்திசாலித்தனமாக மாற்றி யோசிச்சோம்னா சுலபமாக முடிக்கலாங்க. அப்படி தான் நம்ம பட்டுப்பூச்சி தலையில் இருக்க தேவையற்ற கிளைகளை நீக்கி ஒத்த குச்சியாக கொண்டு வரதுக்கான முயற்சி செய்கிறோம். அதுக்கு கவின் நம்மளுக்கு உதவிகள் செஞ்சுருக்காரு. கவினோட விளக்கம் இதோ உங்களுக்காக.
நம்ம இப்போ இந்த செடியை களை வெட்டுறோம். எதுக்காக அப்படிங்கிறத கவின் சொல்லுவார். கவின், எதுக்காக இப்படி களைக்கிறோம்?
அண்ணா இப்போ இதில் 5-6 கிளை வருதுங்கண்ணா.
சரிங்க.
அது நம்ம 5-6 கிளையிலையும் கீழேருந்தே கட் பண்ணி இங்கே பாருங்க, கீழேருந்தே இந்த மாதிரி
ஆ. சரிங்க. ஆ. ஓகே.
ஒரே கிளையாக வர்ற மாதிரி மேலே டெவலப் பண்ணி விட்டுட்டுனா இப்போ இந்த ஒரே குச்சி இருக்குங்களா, இந்த ஸ்டெம் போதுங்க.
ஆ. ஆ.
வந்து இந்த இப்போதைக்கு இந்த கொழுந்து வரைக்கும் கட் பண்ணி விட்டுறோம், காற்றுல செடி ஆடாமல் இருக்கிறதுக்கு.
ஆ. ஆ. சரிங்க. சரிங்க.
அதுக்கப்புறம் 1.5 அடி இந்த முட்டி அளவு வச்சு கட் பண்ணிட்டோம்னா போதுங்க.
ஆ. ஆ. ஆ.
அதுக்கப்புறம் நமக்கு எப்பயுமே ஈல்டு வந்துக்கிட்டே இருக்குங்க. கீழே பூச்சி புழு இருந்தாலும் தெரியும், பில்லு இருந்தாலும் அப்பப்போ மருந்து அடிச்சுக்கலாங்க லைட்டாக.
ஆ. மருந்து அடிச்சுக்கலாம். ஓகே கவின். இதை வந்து நம்ம கிளச்சிட்டோம். இதுக்கப்புறம் இதை நம்ம எப்படி அடுத்து வெட்டுறதை எப்படி வெட்டுறது? இப்போ நீங்கள் குருத்தை வெட்டிட்டீங்க, அதை வந்து கிளைக்கும்ல உடனே?
கண்டிப்பாக கிளைக்கும்.
ஆ.
இதுலேருந்து 3 இலை விட்டு இதோட கட்டிங் இப்படி பண்ணிடுறோம்.
ஆ. ஓ, அடுத்து அந்த குருத்து வந்ததுக்கப்புறம்.
கண்டிப்பாக. அதுக்கப்புறம்
இப்போதைக்கு வந்து நம்ம குச்சியை வந்து ஊக்கப்படுத்துறது மட்டும்தான் நம்ம வேலை, தலைக்காக இது கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ.
அதுக்கப்புறம் ஒரு 30 நாளுக்கு மிச்சம் இந்த தலையிலேருந்து தலையுங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் கட் பண்ணிட்டா இந்த தண்டு நேரம் இந்த இடத்துக்கு தண்டு நேரம் வந்துடணும்.
ம். சரிங்க.
வந்ததுக்கப்புறம் முட்டி இப்படி வச்சு 1.5 அடிக்கு வச்சு இப்படி கட் பண்ணிட்டா எப்பயுமே இந்த ஸ்டெம் ஸ்டாண்டர்டாக இருக்குங்க.
ம். ம். ம்.
5 கை இப்படி எந்திரிச்சு வரும்.
ஓகே.
அதுலேருந்து எப்பயுமே வெட்டிக்கிட்டு இருக்கலாம்.
இப்போ எனக்கு இன்னொரு டவுட் என்னென்னா, முட்டிக்கிட்ட வைக்கும்போது நம்ம குனிஞ்சு வெட்டுற மாதிரி வரும். இன்னும் கொஞ்சம் ஹைட் வச்சுக்கிட்டோம்னா நின்றுக்கிட்டே வெட்டுற மாதிரி பண்ணிக்கலாம்ல?
முட்டிக்கிட்டு வெட்டும் போது மேற்கொழுந்து வளர வளர 6 மாதத்துக்கு ஒருக்கா இந்த தண்டு வளருங்க.
ஆ. ஆ. ஆ.
4-4 இன்ச்சு வளரும் போது அதுக்கப்புறம் நமக்கு இடுப்பு ஸ்டேஜ் வந்துடும் ஒரு 2 வருஷத்துல.
ஓகே.
அப்புறம் ஸ்டாண்டர்டாக அப்படியே இருந்துக்குங்க. 2 வருஷத்துலேயே ஸ்டாண்டர்டாக இருந்துக்கும் இடுப்பு அளவுக்கு, எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஓ சரி. ஓகே. இப்போ எல்லா குச்சியும் கிளச்சிட்டிங்க. நல்லா இருந்த குச்சியும் சேர்த்து கிளச்சிருக்கோம் நம்ம.
கண்டிப்பாக.
ஓகேவா?
ம் ம் கண்டிப்பாக பழுதடையாது.
ஒத்த குச்சி விட்ருக்கோம். இந்த ஒத்த குச்சி பழுதடையாதுல்ல? சரிங்க. ஓகே. வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
இல்லைங்க, அவ்வளோதான்.
நன்றி கவின்.
ஓகே.
இந்த நேரத்தில் கவினுக்கு நம்ம ஒரு பெரிய நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். கிளைச்சதுக்கப்புறம் கிளைகள் அகற்றிய பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்கள். செடிகள் பார்க்கவே நல்லாயிருக்கு. இந்த செடிகள் ஊக்கமானதுக்கப்புறம் ஒத்த குச்சியில் நம்மளுக்கு ஈல்டும் அதிகமாக இருக்குது. இந்த முயற்சியை ஏற்கனவே கவின் பண்ணி சக்ஸஸ் பண்ணியிருக்காருங்க. நல்ல கிளைகள் வந்திருக்கு. கொஞ்சம் வெட்டினாலுமே போதுமான அளவு தலை இருக்குது. அதனால் இந்த மாதிரி முயற்சி பண்ணலாம்னு சொல்லி நம்மளும் ட்ரை பண்ணுறோம்.